வணக்கம். நமது முந்தைய காணொளிக்கு பின்னூட்டமிட்ட நாம் அறிந்த அன்பு நண்பர் ஒருவர், அது Ultimate Star RK அவர்களின் ஜாதகம் என்பதுடன் ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும் என்கிறார். அவர்கள் கருத்தையும் நாம் அலட்சியப்படுத்த இயலாது. காரணம், அவர்கள் ஆர்கே ஐயாவின் முகவரியையும் கண்டுபிடித்தவர்கள் ஆயிற்றே. ஆனாலும் நாம் ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பதாக பாடல் சொல்வதாக சொல்வதை சந்தேகிக்கிறோம். காரணம், திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் இருப்பது, மேலும் புனர்பூசம் நட்சத்திர அதிபன் சூரியன். ஆனால் அதே பாடலில் உள்ள இவன் தாரகை தலைவனோ கரிகால் அந்தணன் என சொல்கிறது. அதாவது நட்சத்திர தலைவன் அல்லது அதிபதி கரிகால் அந்தணன், புனர்பூசம் நட்சத்திர அதிபனோ சூரியன். அது எப்படி கரிகால் அந்தணனுக்கு பொருந்தும் என்பதே நமக்குள் எழும் கேள்வி. அடுத்ததாக புதனோங்கிய இருபாலர் உடலில் செம்மீன் தயவில் சீறும் மற்றும் ஒன்பதில் ஒண்டியாய் செங்கதிர் பகைவன் செவ்வரவும் மூன்றாம் முறைவிடத்தே கருநாகன் புகுதலும் அங்கே மதியும் இருப்பார் என்பதனை மதியுடையோர் அறியாரே முக்கண் விதியுடையோர் அறிவாரே என்ற வரிகளில் இருந்து ராகு மூன்றாம் இடத்தில் என நிறுவியிருக்கிறார்கள். அது சரியாகவே படுகிறது. ஆனால் ராகு என்பது மனித தலை பாம்பு வால் கொண்டது, கேதுதான் பாம்பு தலை மனித உடல் கொண்டது. பாம்பின் தலையை சீறும் பண்பு கொண்டதால் கேது மிதுனத்தில் இருக்கலாம் என யூகித்திருந்தோம். அது தவறாகிவிட்டது போல. எது எப்படி இருந்தாலும் ஐயாறாக முயலும் கடவுளிடமிருந்து எதிர்கால உணர்வுகளை சொல்லும் பாஸ்கர் ஐயா மற்றும் மக்கள் சேனல் தமிழா நாகராஜ சோழன் அவர்களை வாழ்த்துவது போல ஆர்கே ஐயாவையும் சுதர்ம சேனை வாழ்த்துகிறது. ஒருவேளை இவரது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி போனாலும் கவலை கொள்ள வேண்டாம், கரம் கொடுக்க சுதர்ம சேனை உள்ளது என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறோம். ஆனாலும் நிபந்தனை உள்ளது. முன்னாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி சர்க்கரையை மலையில் கரைய விட்டது, சாக்கை கரையான் அரிக்க விட்டது. இந்நாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதனை நிறுவ கான்கிரீட் பாலத்தை மழை வெள்ளத்தில் கரைய விட்டதையெல்லாம் ராஜதந்திரமாகவும் கருதக்கூடாது. ஈவேராவை சித்தர் புத்தர் என புழுகக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக உதயநிதி சனாதனத்தை அழித்துவிட சபதமேற்றுள்ளதால் அவர் வலுவடைய உதவக்கூடாது. காரணம், சனாதனம் என்று இந்து மதத்தையே அவர் குறிப்பிட்டதாக தெரிகிறது. ஈவேரா திடல் வீரமணியும் சனாதனம் என்பதும் இந்து என்பதும் ஒன்று என்றே சொல்வதால் 6 சமயங்களின் பொது பெயரில் இருக்கும் அனைத்தையும் அழிப்பேன் ஒழிப்பேன் என்பவருக்கு எதிராக களத்தில் நிற்க வசதி வாய்ப்புகள் இல்லை என்றாலும் அவர் வலுவடைய உதவி 6 சமயங்களும் அழிய துணை நிற்க விரும்பாத சுதர்ம சேனை. சுதர்ம சேனையின் இருப்பே 6 சமய சின்னங்களையும் ரேகைகளாக கொண்டவருக்கு உதவத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.